ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இஷான். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வில்லேஜில் உள்ள ரிவரை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் யாருன்னா முன்ஷிப்.
Hi friends.
இவர் யாருன்னா ஆத்திஃப். இவர் யாருன்னா முஷாரப். Hi friends. இப்போ வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஜேர்னி இங்கே இருந்து தான் தொடங்குது. வாங்க எங்கள் கூட வாங்க.
இந்த ஆத்து போய்க்கிறோமே.
சரி சரி போ. எடுத்துருவாக்கண்டா இது தூக்கி பச்சை.
எங்க போச்சு?
டக்குன்னு போங்களேன்.
அது நீ சொல்லாதடா.
இப்படித்தான் நாங்கள் எப்பயும் ஆற்றுக்கு போவோம். இங்கே இந்த ரோட்டால தான் போவோம்.
பெருசான மாற கட்டு.
இந்த அதுக்கு அங்கால தான் சோனை பிட்டணி, சாவு பிட்டணி. இந்த பாருங்க, ஒரு ஆள் அடக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஆறு விளங்குது. அடே புளி மரம் இருக்குடா, புளி பிச்சு தின்னலாமா?
புளியா?
வா வா தின்னு.
வா போய்க்கல. ஆட்டே டக்குனு உனக்கு மரத்துல தொட்டு
புளி எடுத்து சாப்பிட போகிறோம்.
பிடிக்கிறத காட்டு.
செக் பண்ணுங்க, செக் பண்ண சொல்லிட்டா.
இப்போ வாங்க புளி பிச்சு சாப்பிடலாம். அடே கம்பவுண்ட் அட்ரா.
எது? ஆ, இந்த இருக்கு.
வா வா,
மேலே இருக்கிறது கடி.
இந்த அங்கே இருக்கு அடி.
ஓ
ஓரமாக அடி. எங்கடா அடிக்கிறேன்? சரி நான் அடிக்கிறேன்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் அடிக்கிறது படல. இப்போ எங்களோட ஃப்ரெண்ட் அடிக்க போகிறாரு.
என்னடா உழுவல்ல?
உங்களுக்காக நானே அடிக்கிறேன்.
இந்த அதுக்கு அடி, இந்த இதுக்கு.
இந்த இருக்கு. ஆ சரி.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்த்துக்கோங்க நல்லா.
எங்கள் ஆற்றுக்கு போகிற வழியில் இருக்க புளி ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
நாங்கள் டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே தான் ஆற்றுக்கு போவோம்.
ம் ம் வாடா போ.
ஆனால் முக்கியம்.
இப்படி தான் இருக்கும் எங்கள் வழி, நாங்கள் போகிற வழி.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு யாரோ புளி உரிச்சு வச்சுருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு யாரோ புளி உரிச்சு வச்சுருக்காங்க. அந்த எனக்கு பிக்கிறவங்களா இருக்கும். அப்படின்னு சொல்லி
போ போ. அங்கிட்டால இறங்கு.
யாரும் புளியெல்லாம் பிச்சு போட்டுருக்கு.
தண்ணியில கொஞ்சம் தண்ணி அடிக்க கல்லு அடிக்க.
ரோட்டு இப்படி தான் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா ஆறு வந்துருச்சு.
நாங்கள் ரிவர்
வாங்க காட்டுறோம். இது சின்ன ரிவர் தான். அங்கால போனால் பெரிய ரிவராக இருக்கும். ஏழுன்னா நான் இன்னொரு வீடியோவில் அங்கால எடுத்து காட்டுறேன். வாங்க போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஓடை ஒன்று போகுது. ஆற்றுக்கு தான் இந்த தண்ணியெல்லாம் போகுது. அங்கேருந்து வரும், இந்த அங்கேருந்து வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன் குட்டிகளும் இருக்கும்.
உங்களுக்கு விளங்குதா தெரியலை. இந்த பாருங்க, சின்ன குட்டி மீன்கள் எல்லாம் இருக்குது.
குட்டி குட்டி மீன்கள் இருக்கு.
வாங்க போகலாம். நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிற விரும்புகிறேன், இது மாதிரி ஆற்றை குப்பையாக்க வேணாம். எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க.
யாரோ தெரியாது, யார் நாசமாக்கி இருக்காங்க.
இன்னும் கூடும் தண்ணி. கொஞ்சம் தான் கூடி இருக்கேனா? என்னடா காடு வளர்ந்து இப்படி.
அந்த ரோட்டோர பயணம் செய்யும் போது
ஆ பாரு, பீரான் மீன் பிடிச்சிட்டு போகுது விலங்குடா. தாரா இல்லை, ஆமாம் தாரா தாரா தாரா. நீர் காண்டாது. நான் அடிக்கிறேன் கல்.
நாங்க எல்லாரும் கல் அடிக்கிறேன்.
இந்த கல்லு போகாது.
நாங்க கல் அடிக்கிறோம்.
நல்லா போகுது அங்கே.
பாருங்க, அவர் அடிச்ச கல் என்ன தூரத்துக்கு போயிருக்குன்னு. இப்போ எல்லாரும் அந்த வாட்டர் குறி வச்சு அடிக்கிறாங்க.
ஆ பாரு, உள்ளுக்கு போயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா மகாவலையாறு, sri lanka பிக்கஸ்ட் ஆறு தான் இது. இது இந்த மலைக்கு அங்கால தான் விக்டோரியா டேம் இருக்குது. விக்டோரியா டேமோட நீர்த்தேக்கம் தான் இது. என்னடா நீச்சல் அடிக்கிற அவ்வளோ சுருக்கா பழவிட்டியாடா?
ஐயோ
நினைச்சு பார்க்கல தானே?
நினைச்சா பார்க்கலடா டேய்.
அடே போடா.
போ.
இப்ப என்னைய தள்ளி விட்டுருவாங்க பாரு.
வாங்க நடே.
பார்த்து வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரே இங்கே வந்து தான் குளிக்கும். இப்போ டெப் லைன் வந்ததுனால யாரும் வர்றதில்லை. அதனால தான் இப்போ ஆறு அங்கிட்ட எல்லாம் சுத்தமாகி போயிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்காக நீங்கள் ப்ளெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Bye friends.
Bye friends.
Bye friends. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆறு எவ்வளோ அசுத்தமாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் இப்படி பண்ண வேணாம்.